Hello friends, welcome to our CASUAL with B M channel. இன்றைக்கி நம்ம சேனலில் கோர்ட்லேருந்து ஒரு சூப்பரான ஒரு நோட்டிஃபிகேஷன் தான் ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. அதை பற்றின கம்ப்ளீட் டீட்டெயில்ஸ் எல்லாமே வந்து பார்க்க போகிறோம். அதாவது அப்ளிகேஷன் எப்படி போடுறது, சேலரி என்ன, ஏஜ் லிமிட் என்ன, எஜுகேஷன் குவாலிஃபிகேஷன் என்ன, ம அப்புறம் எப்படி செலெக்ஷன் பண்ணுவாங்க, இது எப்படி அஃபிஷியல் நோட்டிஃபிகேஷன் டவுன்லோட் பண்ணுறது அப்படின்றத வந்து ஃபஸ்ட்டு பார்க்கலாம். ஓகே, வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ஒன்றும் இல்லை, கூகுளில் போயிட்டு டிஸ்ட்ரிக் டைப் பண்ணுங்கள். டிஸ்ட்ரிக் இ கோர்ட், ஓகேவா? இ கோர்ட் சர்வீசஸ்னு வந்திருக்கு பாருங்கள். ஜஸ்ட் அதை வந்து கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ண உடனே இதுதான் வந்து official website. Just district court அப்படின்ற ஆப்ஷனை வந்து நீங்கள் கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணிங்கன்னா இங்கே வந்து நம்மளோட தமிழ்நாடு ஸ்டேட்டை வந்து நம்ம சூஸ் பண்ணிக்கலாம். ஓகேவா? தமிழ்நாடுன்னு சூஸ் பண்ண உடனே தமிழ்நாட்டில் இருக்கிற எல்லா டிஸ்ட்ரிக்குமே இங்கே வந்து மேப்பில் வந்து காட்டும். இதில் வந்து நமக்கு நீங்கள் என்ன டிஸ்ட்ரிக்கோ அந்த டிஸ்ட்ரிக்கை வந்து சூஸ் பண்ணிக்கலாம். இப்படி தான் நோட்டிஃபிகேஷன் எடுக்கணும். ஓகேவா? நான் எக்ஸாம்பிளுக்கு உங்களுக்கு ஒன்று வந்து காட்டுறேன். இப்போ கிருஷ்ணகிரி, ஜஸ்ட் அதை வந்து கிளிக் பண்ணுறேன். கிளிக் பண்ண உடனே கிருஷ்ணகிரி இது வந்து வெப்சைட்டுக்கு வந்து அதுவே வந்துடுச்சு பாருங்கள். இதில் வந்து ஃபஸ்ட்டு இருக்க பாருங்கள் ஆப்ஷனு, லேட்டஸ்ட் நியூஸ் அப்படின்ற எல்லா டிஸ்ட்ரிக்குமே இதே சேம் ப்ரொசீஜர் தான். நீங்களே தாராளமாக இப்படி போயிட்டு டவுன்லோட் பண்ணிக்கலாம். நான் சொன்ன ஸ்டெப்ஸை ஃபாலோ பண்ணுங்கள். ஜஸ்ட்டு இதை வந்து கிளிக் பண்ணிங்கன்னா உங்களுக்கு வந்து காட்டும். ஓகேங்களா? பிடிஎஃப் டவுன்லோட் பண்ணுறதுக்கான லிங்க் வந்து காட்டுது. ஜஸ்ட்டு அதை வந்து கிளிக் பண்ணிங்கன்னா உங்களுக்கு பிடிஎஃப் டவுன்லோட் ஆகிடுச்சு. எல்லாமே உங்களுக்கு லைவாக வந்து பண்ணி காட்டுறோம் பாருங்கள். ஓகேவா? நோட்டிஃபிகேஷன் வந்து இப்போ தான் வந்து ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. இதற்கு வந்து நீங்கள் செப்டம்பர் பதினாறாம் தேதி வரலும் விண்ணப்பிக்கலாம். எல்லாமே வந்து சேம் ப்ரொசீஜர் தான். வேக்கன்சி அது மட்டும் தான் மாறும். ஓகேவா? அதனால் வந்து நீங்கள் வந்து உங்கள் டிஸ்ட்ரிக்ட் தான் நீங்கள் வந்து செக் பண்ணி பார்த்துக்கலாம். ஓகேவா? என்னென்ன போஸ்டெல்லாம் கொடுத்துருக்காங்க அப்படின்றத வந்து பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி அப்ளிகேஷன் ஃபார்ம் வந்து இதுதான். ஒன்றும் இல்லை, உங்களோட பேசிக் டீட்டெயில்ஸ் தான் வந்து கேட்டிருக்காங்க. ஈஸியாக வந்து நீங்கள் ஃபில்அப் பண்ணி சென்ட் பண்ணலாம். ரெண்டே பேஜ் தான். ஓகேவா? நீங்கள் என்ன கம்யூனிட்டி, எஜுகேஷன் குவாலிஃபிகேஷன் என்ன, அப்புறம் உங்களோட பேர், அப்பா பேர், இந்த மாதிரியான பேசிக் டீட்டெயில்ஸ் தான். இதில் வந்து deputy chief legal aid defence counsel அப்படின்ற ஒரு போஸ்ட்டு ஐம்பதாயிரம் ஐம்பதாயிரம் ரூபாய் சேலரி வந்து மந்த்லி ப்ரொவைட் பண்ணுறாங்க. இதற்கு வந்து என்ன குவாலிஃபிகேஷனாக கேட்டிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, க்ரீம் கிரிமினல் லாவில் வந்து செவன் இயர்ஸ் வந்து ப்ராக்டிஸ் பண்ணியிருக்கணும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஓகேவா? அட்லீஸ்ட்டு நீங்கள் டுவெண்ட்டி கிரிமினல் ட்ரையல்ஸாச்சும் பண்ணியிருக்கணும் செஷன் கோர்ட்டில் அப்படின்ட்டு இந்த போஸ்ட்டுக்கு வந்து சொல்லியிருக்காங்க. அடுத்து வந்து assistant legal aid defence counsel. ஓகேவா? இது வந்து டெப்புட்டி, இது வந்து அசிஸ்டன்ட். ஓகேங்களா? இதுக்கு வந்து ப்ராக்டிஸ் வந்து பண்ணியிருக்கணும் ஒன் டு த்ரீ இயர்ஸு. ஓகேவா? கிரிமினல் லாவில் முப்பதாயிரம் ரூபாய் இதற்கு வந்து சேல்ரி. அடுத்து நம்ம எல்லோரும் எதிர்பார்க்குறது ஆஃபீஸ் அசிஸ்டன்ட் கிளர்க்கு. அதுக்கு வந்து இருபதாயிரம் ரூபாய் சேல்ரி. பதினெட்டு வயசுலேருந்து முப்பத்தி ரெண்டு வயசு வரலும் இருக்கிறவங்க அப்ளை பண்ணலாம். இதற்கு வந்து நீங்கள் கிராஜுவேட் வந்து முடிச்சிருக்கணும், டைப்பிங் வந்து தெரிஞ்சிருக்கணும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. அடுத்து ஆஃபீஸ் பியூன், அந்த போஸ்ட்டுக்கு பதினெட்டு வயசுலேருந்து முப்பத்தி ரெண்டு வயசு வரலும் இருக்கிறவங்க அப்ளை பண்ணலாம். பதினாலாயிரம் ரூபாய் சேல்ரி. எயித்து பாஸ் பண்ணியிருக்கணும், அப்படி இல்லைன்னா டென்த் பாஸ் பண்ணியிருந்தாலும் ஓகே அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறம் இது எப்படி செலெக்ஷன் பண்ணுவாங்க என்ன ஏதுன்ட்டு கிளியராக வந்து சொல்லியிருக்காங்க பாருங்கள். இது ஒரு கான்ட்ராக்ட் பேஸ் தான் வந்து ஒரு டூ இயர்ஸ்க்கு வந்து எடுக்கிறாங்க அப்படின்றத வந்து சொல்லியிருக்காங்க.
அதே மாதிரி உங்களோட எக்ஸ்பீரியன்ஸு, கம்ப்யூட்டர் நாலேஜ், எஜுகேஷன் குவாலிஃபிகேஷனை பொறுத்து தான் நாங்கள் வந்து எடுப்போம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. அதான் நீங்கள் அப்ளிகேஷன் ஃபார்ம் எல்லாமே வந்து ஃபில்அப் பண்ணி சென்ட் பண்ணணும். பதினொன்று ஒம்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு லாஸ்ட் டேட் அப்படின்ட்டு மென்ஷன் பண்ணியிருக்காங்க. நீங்கள் வந்து சர்டிஃபிகேட்லாம் அட்டாச்மெண்ட் பண்ணுவீங்க இல்லையா, அது கூட செல்ஃப் அட்டஸ்டட் வந்து பண்ணணும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. நீங்கள் மல்டிபிள் போஸ்ட்டுக்கு விண்ணப்பிக்க போகிறதா இருந்தால் ஒரு ஒரு போஸ்ட்டுக்கும் வந்து தனியாக அப்ளை பண்ணணும் அப்படின்றதையும் வந்து சொல்லியிருக்காங்க. கரெக்டான டா சப்போர்ட்டிங் டாக்குமெண்ட்ஸும் வந்து வைக்கணும். எந்த அட்ரஸுக்கு சென்ட் பண்ணோம் அப்படின்றத வந்து போல்டாக இங்கே வந்து கொடுத்துருக்காங்க பாருங்கள். ஓகேவா? இது கிருஷ்ணகிரின்றதுனால கிருஷ்ணகிரி கோர்ட்டுக்கு வந்து சென்ட் பண்ணுற மாதிரி இருக்கும். அதனோட அட்ரஸ் தான் கொடுத்துருக்காங்க. ஓகேவா? இதுதான் வந்து அப்ளிகேஷன் ஃபார்மு. ஈஸியாகவே நீங்கள் ஃபில்அப் பண்ணி சென்ட் பண்ணலாம். ஓகேவா? இதில் ஏதாச்சும் டவுட் இருந்தால் மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் வந்து சொல்லுங்கள். ஒரு ஒரு போஸ்ட்டுக்குமே வந்து தனியாக அப்ளிகேஷன் ஃபார்ம் வந்து கொடுத்துருக்காங்க. ஓகேங்களா? இது வந்து இது தனியாக ஆஃபீஸ் அசிஸ்டண்ட்டு, கிளர்க்கு, பியூனுக்கு தனியாக. அதுக்கப்புறம் கோர்ட் ரிலேட்டடாக ஜாப் இருந்துச்சு இல்லையா, அதாவது deputy chief legal aid defence council அசிஸ்டண்ட்டுக்கும் அதுக்கு தனியாக அப்ளிகேஷன் ஃபார்ம் வந்து கொடுத்துருக்காங்க. இதை பார்த்தாலே உங்களுக்கு வந்து புரியும். ஓகேவா? தமிழ்லேயும் வந்து கொடுத்துருக்காங்க பாருங்கள். ஓகேவா? பாருங்கள், உங்களுக்கு சூட்டபுளாக இருந்தால் அப்ளை பண்ணுங்கள். அதே மாதிரி எப்படியெல்லாம் வந்து டவுன்லோட் பண்ணலாம் அப்படின்றத வந்து நான் உங்களுக்கு தெளிவாக வந்து சொல்லிட்டேன். அந்த அதே அந்த அஃபிஷியல் வெப்சைட்டில் போயிட்டு இப்படி அப்ளை பண்ணோம் அப்படின்ட்டு அதையுமே வந்து நீங்கள் பார்த்துக்கோங்க. உங்களது எந்த டிஸ்ட்ரிக்ன்றதை கமெண்ட் செக்ஷனில் வந்து சொல்லுங்கள். நான் வந்து வந்திருக்கா இல்லையா அப்படின்றத வந்து டிஸ்கிரிப்ஷனில் நான் உங்களுக்கு கொடுக்குறேன். எந்தெந்த டிஸ்ட்ரிக்டெல்லாம் ரிலீஸ் பண்ணியிருக்காங்க அப்படின்ட்டு கமெண்ட்டும் வந்து பண்ணுங்கள். நான் உங்களுக்கு ரிப்ளை பண்ணுறேன். அதாவது உங்கள் டிஸ்ட்ரிக் வந்திருக்கா இல்லையா அப்படின்றது.